Welcome to at Mom's home channel, the art of homemaking. இன்றைக்கி வந்து நம்ம சுவையான குதிரைவாலி பொங்கல் மண் சட்டியில் சரியான பக்குவத்தில் சரியான அளவுகளில் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு வந்து நான் ஒரு பவுலில் நூறு எம்எல் அளவுள்ள அழாக்கில் வந்து ஒன்றரை அழாக்கு குதிரைவாலி எடுத்திருக்கேங்க. அதே அழாக்கில் முக்கால் பாகத்துக்கு வந்து நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேங்க. பாசிப்பருப்பு வந்து நான் வறுக்கலை, அப்படியே தான் சேர்த்துருக்கேன். ரெண்டையும் கலந்துட்டு ஒரு நாலஞ்சு வாட்டி அலசிக்கோங்க. தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. தண்ணியோட அளவுகள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பங்குக்கு நாலு பங்கு தண்ணிங்க. அதாவது நான் ஒம்பது அழாக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். நைன் ஹண்ட்ரட் எம்எல் வருங்க. ஊற வச்ச தண்ணியில் தான் பொங்கலும் வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நம்மளுடைய வீடியோஸ் எல்லாம் நான் வகை வகையாக பிரிச்சிருக்கேங்க. ஆன்மீகம், சமையல், மெயின்டெனன்ஸ், ரிவ்யூன்னு போட்டுட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் வந்து பொங்கலுக்கு தண்ணி கொதிச்சிட்ருக்கு. அந்த பக்கம் வந்து நான் சாம்பாருக்கு வந்து பாசிப்பருப்பு வேக போட்டிருக்கேங்க. தண்ணி வந்து கொதிச்சிருச்சான்னு பார்க்கலாம். கொதிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஊற வச்சுருக்க அந்த குதிரைவாலியும் பாசிப்பருப்பையும் இதோட சேர்த்துடலாங்க. அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், குறைக்க வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடாமல் அப்படியே கொதிக்கட்டுங்க. குறுக்க வந்து ஒரு கரண்டி வச்சிடலாம், இல்லைன்னா வந்து தண்ணி பொங்கி மேலே வரும். பருப்புக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் மஞ்சள் தூளும் போட்டுட்டு பருப்பு வேகட்டுங்க. பொங்கல் வந்து ஓப்பன் குக்லேயே வந்துட்டுருக்கு. ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை வந்து சிம் பண்ணிக்கலாம். சிம் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்து மேலே கரண்டி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து பார்த்து பாதுகாப்பாக எடுங்க. கரண்டி வந்து நல்லா சூடேறி இருக்கும். ஒரு துணி பிடிச்சி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு இப்போ தேவையான அளவுக்கு நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. குறுக்க ஒரு கரண்டி வச்சுட்டு தட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இப்படி வைக்கலைன்னா வெறும் தட்டு மட்டும் வச்சிங்கன்னா பொங்கி பொங்கி வழிஞ்சிட்டே இருக்கும், அடுப்பு அணைஞ்சிரும். நாலஞ்சு நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சிறுதானியமாக இருக்கனால இந்த நாலஞ்சு நிமிஷத்துலேயே நல்லா வெந்துருங்க. அது நம்ம ஊற வேறு வச்சுருக்கனால நல்லாவே வெந்துடும். கொஞ்சம் லைட்டாக தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். மண்பானை வந்து நம்ம இறக்கி வச்சதுக்கப்புறமும் ரொம்ப நேரத்துக்கு சூடாகவே இருக்கும். அதனால் இந்த பக்குவத்தில் இறக்கிடலாங்க. அடுப்பில் வந்து ஒரு தாளிக்கிற பாத்திரத்தை வச்சுக்கோங்க. நெருப்பு வந்து சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ஸ்பூன் வந்து நான் நெய் விட்டுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக முந்திரி பருப்பு போட்டுக்கலாம். முந்திரி பருப்பு லேசாக செவக்கட்டும். கொஞ்சம் மிளகு போட்டுக்கலாம். அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். நான் பெருங்காய பொடி சேர்க்கலைங்க, உங்களுக்கு வேணால் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இஞ்சியும் கருவேப்பிலையும் இப்போ வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து அதையும் சேர்த்து வறுத்துக்கலாம்.
கூட வந்து கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் வந்து எப்போவுமே கடைசியில் தாங்க சேர்க்கணும், இல்லைன்னா கருகிரும். நல்லா செவந்தோடனே பொங்கலை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்மளுடைய சூடான சுவையான குதிரைவாலி பொங்கல் தயார். இது கூட சட்னியும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் சமையலில் பிகினர்ஸாக இருக்கவங்களுக்கும் டேடிஸ் லிட்டில் பிரின்சஸ்களுக்கும் எஸ்பெஷலி வீடியோஸ் போட்டுட்டு வந்துட்டுருக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. யாருக்கெல்லாம் பயன்படும்னு நினைக்கிறீங்களோ உங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.